ராதே கிருஷ்ணா. வணக்கம். உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் இன்றைக்கி வந்து விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சிக்காகோலேருந்து எழுதியிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காவது வருடம். இதில் வந்து தேதி போடலை. சரி, யாருக்கு அப்படின்னாக்கா திவான்ஜி அப்படிங்கிறவருக்கு எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்பார்ந்த திவான்ஜி, உங்கள் கடிதம் எனக்கு மிக்க மகிழ்ச்சி தந்தது. கேலியை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் கேலி பேசி தவிர்த்துவிட நான் ஒன்றும் குழந்தை அல்லவே. இதோ நான் தருவதை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒருங்கிணைந்து ஒரு அமைப்பின் வாயிலாக வேலை செய்கின்ற வலிமைதான் மேலை நாட்டினரின் வெற்றி ரகசியம். அதற்கு பரஸ்பர நம்பிக்கை, கூட்டுறவு, உதவும் குணம் இவை வேண்டும். இதோ இங்கே வீரச்சந்த் காந்தி உள்ளார். இவர் ஒரு சமணர். பம்பாயில் இவரை உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த பயங்கர குளிரிலும் சுத்தமான தாவர உணவை தவிர இவர் வேறு எதையும் உண்பதில்லை. தமது தாய் நாட்டையும் மதத்தையும் காக்க இவர் தம்மால் இயன்றவரை முயற்சி செய்கிறார். இந்த நாட்டு மக்கள் இவரிடம் மிகவும் அன்பாக உள்ளனர். ஆனால் இவரை இங்கே அனுப்பி வைத்த நம் நாட்டு மக்கள் என்ன செய்கின்றனர் தெரியுமா? இவரை ஜாதியிலிருந்து விலக்க முயன்று கொண்டிருக்கின்றனர். அடிமைகளிடம் தவிர்க்க முடியாத வகையில் எழுகின்ற ஒரு தீய குணம் பொறாமை. அந்த குணமே அவர்களை மேலெழாதவாறு அமுக்கி வைத்தும் விடுகிறது. யாராவது முன்னேற முயன்றால் இங்கே அனைவரும் அவனுக்கு உதவ தயாராக இருக்கின்றனர். நமது நாட்டில் முயன்று பாருங்கள். ஏதாவது ஒரு பத்திரிகையில் என்னை புகழ்ந்து ஒரு வரி எழுதுங்கள். மறுநாளே பலர் என்னை எதிர்த்து நிற்பதை காண்பீர்கள். ஏன் தெரியுமா? அடிமைகளின் இயல்பு அது. தங்களுக்குள் ஒருவன் சிறிது தலை தூக்குவதையும் அவர்கள் பொறுக்க மாட்டார்கள். அத்தகைய பதர்களையா சுதந்திரம், தன்னுதவி, சகோதரத்துவம் இவற்றின் குழந்தைகளான இந்த நாட்டு மக்களுடன் ஒப்பிட நினைக்கிறீர்கள்? நம் நாட்டு மக்களை ஒப்பிட வேண்டுமானால் அதற்கு ஏறத்தாழ அருகில் வரக்கூடியவர்கள் அமெரிக்காவின் சுதந்திரம் பெற்ற அடிமைகளான நீக்ரோக்களே. ஏன், இந்த நாட்டின் தென்பகுதியில் நீக்ரோக்கள் சுமார் இரண்டு கோடி பேர் உள்ளனர். இப்போது அவர்கள் சுதந்திரம் பெற்றவர்கள். வெள்ளையர்கள் சிலரே ஆயினும் அவர்கள் நீக்ரோக்களை அமுக்கியே வைத்துள்ளனர். சட்டப்பூர்வமாக உரிமை இருந்தும் அந்த அடிமைகளை விடுவிப்பதற்காக ஒரே நாட்டு சகோதரர்களிடையே இரத்தப்போர் ஒன்று ஏன் நிகழ வேண்டியிருந்தது? ஏன்? அதே குறைதான், பொறாமைதான் காரணம். இந்த நீக்ரோக்களுள் ஒருவன் கூட தன் சகோதரன் நீக்ரோ ஒருவன் புகழப்படுவதையோ முன்னேறுவதையோ சகிக்க மாட்டான். உடனே அவனை நசுக்கி விடுவதற்காக எல்லா நீக்ரோக்களும் வெள்ளையருடன் சேர்ந்து விடுவார்கள். இந்தியாவிலிருந்து வெளிவராமல் இதை பற்றி உங்களால் சரியாக உணர முடியாது. ஏராளமான பணமும் அந்தஸ்தும் உள்ளவர்களுக்கு உலகம் இப்படியே போய்கொண்டிருப்பது நல்லதாக தோன்றலாம். ஆனால் கடினமாக உழைத்து மிதிபடுகின்ற கோடிக்கணக்கான ஏழைகளின் இதய இரத்தத்தால் கல்வி பெற்று சுகபோகத்தில் வளர்ந்து வந்துள்ள ஒருவன் அந்த ஏழைகளின் நன்மையை பற்றி சிந்திக்காமல் இருப்பானானால் அவனை நான் துரோகி என்றே சொல்வேன். இந்த அப்பாவிகளான ஏழைகளின் இரத்தத்தை கசக்கி பிழிந்ததுதான் உங்கள் நாட்டின் பணக்காரர்கள், பிரபுக்கள், புரோகிதர்கள், மன்னர்கள் அனைவரின் அதிகாரத்திற்கெல்லாம் ஆதார ஊற்றாக இருந்தது. ஆனால் இவர்களுள் யாராவது அந்த ஏழைகளை பற்றி சிந்தித்ததாக எங்கேயாவது உங்கள் சரித்திரத்தில் எங்கேயாவது காட்டுங்கள் பார்க்கலாம். ஆனால் இறைவன் ஒருவன் இருக்கிறான் அல்லவா? விரைவிலோ தாமதித்தோ பழிக்கு பழி வரவே செய்தது.
ஏழைகளின் இரத்தத்தை உறிஞ்சி அவர்களின் செலவிலேயே கல்வியும் பெற்று அவர்களின் வறுமையை அஸ்திவாரமாக கொண்டு தங்கள் அதிகாரத்தை அமைத்து கொண்டவர்கள் கடந்த ஆயிரம் ஆண்டுகளாக நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் அடிமைகளாக விற்கப்பட்டனர். அவர்களின் மனைவியரும் மகள்களும் அவதிப்பட்டனர். அவர்களின் செல்வமெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டன. இவையெல்லாம் எந்த காரணமும் இல்லாமல் நடந்தவை என்றா நினைக்கிறீர்கள்? இந்தியாவின் ஏழைகளில் ஏன் முகமதியர்கள் அதிகமாக உள்ளனர்? வாளினால் அவர்கள் மதம் மாற்றம் செய்யப்பட்டார்கள் என்று சொல்வது அபத்தம். ஜமீன்தார்களிடமிருந்தும் புரோகிதர்களிடமிருந்தும் விடுதலை பெறுவதற்காகத்தான் அவர்கள் முஸ்லிம்களாக ஆனார்கள். இதனால் தான் வங்காள விவசாயிகளில் இந்துக்களை விட முகமதியர்கள் அதிகமாக உள்ளனர். அங்கே ஜமீன்தார்கள் அதிகமாக இருந்தனர். பிறரால் மிதிபட்டு கீழ் பிறரால் மிதிபட்டு கீழ்நிலையில் கிடக்கின்ற இந்த கோடிக்கணக்கான ஏழைகளை கைதூக்கி விடுவது பற்றி யார் சிந்திக்கிறார்கள்? ஒரு சில ஆயிரம் பட்டதாரிகள் சேர்ந்து ஒரு நாடு ஆகிவிட மாட்டார்கள். பணக்காரர்கள் சிலர் சேர்ந்து ஒரு நாடு ஆகிவிட மாட்டார்கள். நமக்கு வாய்ப்புகள் குறைவு என்பது உண்மைதான். ஆனாலும் முப்பது கோடி மக்கள் உண்டு உடுத்து வசதியாக வாழ்வதற்கு, ஏன் ஆடம்பரமாக வாழ்வதற்கு கூட போதிய வாய்ப்பு இருக்கவே செய்கிறது. நம் மக்களில் நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு கல்வி இல்லை. இதை பற்றி யார் சிந்திப்பது? தேசபக்தர்கள் என்று மார்த்தட்டிக் கொள்கின்ற பெரிய மனிதர்களா? இப்போது ஒன்று சொல்கிறேன். எது எப்படியானாலும் ஆண்டவன் ஒருவர் இருக்கிறார். இது உண்மை, வெறும் விளையாட்டு அல்ல. அந்த இறைவனே நமது வாழ்க்கையை அமைக்கிறார். அடிமை நாட்டை சேர்ந்த மக்கள் தங்களுக்கு மருந்து தர விரும்புபவரின் கையை கூட கடிக்கவே முயல்வார்கள் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னுடன் சேர்ந்து பிரார்த்தனை செய்ய உங்களை அழைக்கிறேன். ஒளிப்பொருளே, சுற்றிலும் மண்டி கிடக்கின்ற இந்த இருளில் எங்களை வழிகாட்டி அழைத்துச் செல்வாய். எதுவெல்லாம் நல்லதோ, எதுவெல்லாம் சிறப்புடையதோ அதனிடம் உண்மையான பற்றுடைய சிலருள் நீங்கள் ஒருவர். மனிதத்தன்மையும் தாராள இயல்பும் மூளையும் இதயமும் முழுமையாக ஒன்றி இருக்கின்ற மனநிலை உடையவர் என்று உங்கள் ஒருவரையாவது எனக்கு தெரியும். எனவே என்னுடன் பிரார்த்தனை செய்யுமாறு நான் உங்களை அழைக்கிறேன். அவர்கள் என்று அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். எனக்கு அதை பற்றி கவலையில்லை. எனது கடவுளை, எனது மதத்தை, எனது நாட்டை, அனைத்திற்கும் மேலாக ஏழை பிச்சைக்காரனாகிய நான் ஏழைகளை, பாமரர்களை, தாழ்த்தப்பட்டவர்களை நேசிக்கிறேன். அவர்களுக்காக நான் உணர்ச்சியில் ஆழ்கிறேன். அதன் ஆழம் இறைவனுக்குத்தான் தெரியும். அவர் எனக்கு வழிகாட்டி அருள்வார். மனிதர்களின் புகழ்ச்சி இகழ்ச்சி எதையும் நான் சிறிதும் பொருட்படுத்துவதில்லை. அறிவற்ற வெறும் கூச்சல் போடுகின்ற குழந்தைகளாகவே நான் அவர்களுள் பெரும்பாலானோரை கருதுகிறேன். அனுதாபம் என்பதன் அந்தரங்கத்தினுள் அவர்கள் நுழைந்து பார்ப்பதில்லை. அன்புமயமான மனநிலையில் அவர்கள் புகுந்து பார்த்ததில்லை. ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் ஆசிகளால் என்னிடம் அத்தகைய அகநோக்கு உள்ளது. என் சிறு குழுவை கொண்டு நான் பணியாற்ற முயற்சி செய்து வருகிறேன். என்னைப் போலவே இவர்களும் ஏழைகள். இவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இறைவனின் பணிகள் எப்போதுமே தாழ்ந்தோராலும் ஏழைகளாலும் தான் செய்யப்பட்டு வந்துள்ளன. என் குருநாதரிடமும் என் தெய்வத்திடமும் என்னிடமும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. என்னை ஆசீர்வதியுங்கள். ஒரே வழி அன்பும் அனுதாபமுமே. ஒரே வழிபாடு அன்பே. உங்களுக்கும் உங்கள் உற்றாருக்கும் என்றென்றும் இறைவன் துணை செய்வாராக. பிரார்த்தனைகளுடனும் ஆசிகளுடனும் விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இந்த கடிதத்துலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? எல்லா வளமும் நம்ம நாட்டிலேயே இருக்குது. நம்மளுக்கு போதியான வசதிகளும் நம்ம நாட்டில் இருக்குது. ஆனால் அது எல்லாம் நம்மளுக்கு கிடைக்காததுக்கு என்ன காரணம்? ஒருத்தரை ஒருத்தர் வந்து நம்ம முன்னேற விடாமல் இருக்கிறதுனால தான் நாம் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. விவேகானந்தர் எதிர்பார்த்த எதிர்காலம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம எல்லாரும் சகோதர உணர்வோடு இருந்தோம் அப்படின்னாக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு இருந்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய நாடு இன்னும் முன்னேற்ற பாதையில் செல்லும் அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. செஞ்சிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.